ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் சில உறவுகள் திடீர்னு வருவாங்க, ரொம்ப நல்லா பேசுவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா பேசாமல் நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு போவாங்க, ஒதுக்கி வச்சுட்டு போவாங்க. இவங்க எதுக்காக நம்மளை ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியவே தெரியாது. இப்படி நம்மளை ஒதுக்கி வச்சு இருக்கிற உறவுகள்கிட்ட நம்ம எப்படி நடக்கணும், எப்படி நடந்தால் அவங்க ஐயோ இவங்களை போய் ஒதுக்கி வச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி கண் கலங்குவாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாருக்கும் வாழ்க்கையிலும் பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? உங்களை புரிஞ்சு கொள்ளாத உறவுகள்கிட்ட போய் உங்களின் வலியையோ வேதனையோ புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம முயற்சி செய்கிறது தப்புன்னே சொல்லுவேன். அப்படி நம்ம முயற்சி செய்கிறது தண்ணீரில் போடக்கூடிய கல்லுக்கு சமம்னே சொல்லுவேன். அது போலவே நம்ம யாராவது ஒருத்தங்க நம்பகத்தன்மைக்கு எதிராக நடந்துட்டுருக்காங்கன்னு வைங்களேன், அப்படிப்பட்ட உறவுகள்கிட்ட போய் ஒன்றி இருக்கிறதை விட ஒதுங்கி இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்ம ஒதுக்கிய உறவுகிட்ட போய் நம்ம திருப்பி திருப்பி ஒன்றி இருப்பது, சேர்ந்து இருப்பது நம்மளை திருப்பி திருப்பி அவங்க ஒதுக்குறதுக்கு, அவமானப்படுத்துறதுக்கு நம்மளே சான்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். உங்களை யாராவது ஒருத்தங்க ஒதுக்கி வைக்கிறாங்கன்னா நீங்கள் அவங்ககிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கிறது ரொம்பவே நல்லது. அது போலவே ஒரு பெண்ணை இப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்லி ஆயிரம் சொல்லக்கூடிய உலகம் அவ மனசில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் கேட்குறதே இல்லை. அது போலவே உறவுக்கிட்ட வளைஞ்சி கொடுத்து போகிறது தப்பே இல்லை. ஆனால் ஒடிஞ்சு மட்டும் போயிடாதுங்க. ஏன்னா ஒடிஞ்ச உங்களை தூக்கி நிறுத்ததுக்கு யாருமே இந்த காலகட்டத்தில் வரமாட்டாங்க. அது போலவே சில உறவுகள்கிட்ட பேச வைக்கிறது பணம் தான். அதே போல் உறவுகள்கிட்ட பேச விடாமல் விலக்கி வைக்கிறதும் பணம் தான். உறவுகளை தீர்மானிக்கிறதும் பணம் தான். இங்கே பணத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை மனித உறவுகளுக்கு கொடுக்கறதில்ல. பணம் நிறையா இருக்கும்போது உறவுகள் தேடி வருது. அதே போல் பணம் இல்லை அப்படின்னா அதை தேடி வந்த உறவே நம்மக்கிட்ட பேசாமல் நம்மளை விலக்கி வைக்குது. அதனால இந்த உலகத்தில் இந்த உறவை தீர்மானிக்கிறது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அன்பு இல்லைங்க, பணம் தான். இங்கே சரியாக நடக்கலை அப்படிங்கிறதுக்காக வெறுக்கப்படதை விட அவங்களுக்கு சாதகமாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்கலை அப்படிங்கிறதுக்காக வெறுக்கப்படுவவங்க தான் ரொம்பவே அதிகம் அப்படின்னே சொல்லலாம். அது போலவே ஒவ்வொரு பெண்ணும் மின்சாரம் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். எப்படின்னு பார்க்குறீங்களா? நல்ல நோக்கத்தோடு ஒருத்தங்க நம்மக்கிட்ட நெருங்கி வந்தாங்கன்னா அவங்களுக்கு வெளிச்சமாக இருக்கலாம், தப்பே கிடையாது. அதே இது தீய நோக்கத்தோடு ஒருத்தங்க நம்மக்கிட்ட நெருங்கி வராங்கன்னா அவங்கள சாக்கடிச்சு அவங்க இருந்த இடம் இருக்காமல் நம்ம பக்கத்தில் நெருங்காத அளவு நம்ம பார்த்துக்கலாம். தீய எண்ணத்தில் யாராவது நம்மக்கிட்ட வந்தாங்கன்னா நம்ம மின்சாரம் எப்படி சாக்கடித்து ஆபத்தை ஏற்படுத்துதோ அதே போல் நம்மளை நம்ம காப்பாற்றிக்க ஏதாவது ஒரு பாடத்தை அவங்களுக்கு புகட்டுறது தப்பே இல்லை. அது போலவே நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நமக்கு நடந்து கொண்டு இருக்கிறதுக்கு ஒவ்வொன்றுக்கும், நடந்து முடிஞ்சதுக்கும், நடக்க போகிறதுக்கும் நம்ம தான் காரணம். நம்ம மட்டும்தான், வேற யாருமே இல்லை. நம்ம எடுக்கிற முடிவுகள் கரெக்டாக தெளிவாக இருந்துன்னா நம்ம வாழ்க்கையில் நடக்கிறவைகள் நன்மையாகவே நடக்கும். நம்ம எடுக்கிற முடிவுகள் தெளிவற்ற நிலையில் இருந்தால் அது நம்ம வாழ்க்கையில் தீமையானது தான் நடக்கும். அதனால் எடுக்கிற முடிவு நல்லதாகவே எடுக்கிறது ரொம்பவே நல்லது. அது போலவே சில பொய்யான உறவுகிட்ட நம்ம விலகி நிற்க கற்றுக்கணும். ஆனால் அவர்கள் உண்மையாக இருப்பது போல பொய்யா நடித்து ஏமாற்றியதை நம்ம மறக்கவே கூடாது. நம்ம புதுசாக ஏதாவது ஒரு இதை தொழிலுக்கோ இல்லைன்னா ஏதாவது ஒன்று தொடங்கி தோற்றுட்டோம்னு நினச்சி கவலைப்பட்டுட்டே இருக்காதீங்க. எத்தனை முறை தோற்றாலும் இன்னும் முயற்சி செய்துட்டே இருக்கணும். அதை எண்ணி நம்ம சந்தோஷப்படணும், பரவாயில்லையே நம்ம தோண்டு போகலையே அப்படின்னு சொல்லி. இப்படி நம்ம எப்போவுமே முயற்சி செய்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு நாள் அது வந்து சரித்திரமாகவும் சாதனையான பட்டியலில் தான் நம்ம இடம் பெறுவோம். அதனால மனசை வந்து எப்போவுமே தளர விடாதீங்க. ஒரு தோல்வி வந்த உடனே ஐயோ எனக்கு தோத்துட்டேனே அப்படின்னு சொல்லி தளர விட்டு நம்ம முயற்சி செய்யதை விட்டுட்டோம்னா கண்டிப்பாக நம்ம முன்னேறவே முடியாது. அதே போலவே பழைய பறவை போல ஒன்று பறந்து வந்து புதிய பறவை எனது நெஞ்சை மறந்து போனது அப்படின்னா, பழசு ஒன்று வந்து பறந்து உங்கள் கூடவே இருக்குன்னா அதை வந்து நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது. புதுசாக வந்து உறவை நம்ம தூக்கி வச்சு ஆடும்போது இந்த புதிய உறவு சில டைம் நம்மளை ஏமாற்றிட்டு போகும்போது பழைய பறவையான அந்த உறவை நம்ம தேடி போகும்போது அங்கே காணாமல் போயிருக்கும். அதனால எந்த ஒரு உறவுனாலும் கையில் இருக்கும்போது அதை அருமையை நம்ம புரிஞ்சு நடக்கிறது ரொம்பவே நல்லது. ஏளனமாக பார்க்காதீங்க. சிலவங்களை பார்த்தீங்கன்னா உள்ளத்தில் ஒன்று வச்சுருப்பாங்க, உதட்டில் ஒன்று பேசுவாங்க. இப்படி ஒரு நாளும் நம்ம வாழவே வாழக்கூடாது. நம்ம சொல்லுற சொல்லும் செயல செய்யலும் ஒன்றா இருக்கணும். இப்படி இருந்தால் நம்ம வாழ்க்கை வந்து வெற்றியாக இருக்கும். இதை என்றைக்குமே நம்ம மறந்து போயிடவே கூடாது. சிலவங்களை எதுக்காக நம்மளுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தோன்னா நிறைய காரணம் இருக்குங்க. ஆனால் ஒருத்தரை ஏன் இவ்வளவு நம்மளுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்தா காரணமே கிடைக்கிறது இல்லை. அந்த காரணம் இல்லாத ஒன்று தாங்க உண்மையான அன்பு. சிலவங்க கிட்ட நம்மளை அறியாமல் அளவுக்கு அதிகமான அன்பை வச்சிருவோம். அவங்கள ஏன் இதுக்கு இவ்வளோ நம்மளுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோன்னா அவங்களால பதில் சொல்ல முடியாது. எதுக்காக பிடிக்குங்கிறதுக்கு உள்ள ஆன்சர் அவங்கள்ட்ட சொல்ல தெரியாது. இதுதான் உண்மையான அன்புன்னே சொல்லுவேன். ஒரு செயலை செய்கிறோம், அதில் திடீர்னு நம்ம வந்து விழுந்துரும் அப்படின்னா அந்த விழுவது வந்து இயற்கையாக ஒன்று நடக்கிற ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் மீண்டும் எழுந்து வாழ்வது தான் உண்மையான வாழ்க்கை. அது போலவே வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை வந்து விட்டுறணும். அது எதுவாக இருந்தாலும் சரிதான். ஆனால் விருப்பத்தோட நம்ம வந்து ஒன்றுக்கு மேலே விரும்பி அதை நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்னா அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த விருப்பம் சில டைம் வந்து நம்ம வாழ்க்கையில் நிறைவேறாமல் போகும்போது நம்ம மனசு கவலைப்படுது. அதே போல் எதுக்கும் எடுத்தாலும் நம்ம கோரிக்கை வைக்கக்கூடாது. வாழ்க்கை எங்கே கொண்டு போகும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. அது எங்கே கொண்டு போகுதோ அது அங்கே கொண்டு போகிறதுக்கு நம்ம அதுக்கேற்றவாறு நம்ம வழி நடக்கணும். ஏன்னா கோரிக்கை வச்சது அந்த கணமே அதன் எதிர்மறையான பலனாக வரும் என்பது நமக்கு தெரியும். இப்போ ஏதாவது ஒன்று நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கோரிக்கை வச்சாலும் சில டைம் வந்து நமக்கு எதிர்மறையான பலன் நமக்கு வரும். அதனால் யாருக்கு வாழ்க்கையிலையும் என்னது எப்போ எப்படி நடக்குங்கிறது கணிக்க முடியாத ஒன்று. இருக்கிற காலம் வர அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காம நம்ம மனசில் யாருக்கும் துரோகம் பண்ணாமல் வாழும்போது நம்ம வாழ்க்கை சிறப்பாகவே அமையும். அதே போல தான் இங்கே வாழ்க்கைங்கிறது கடினம் இல்லைங்க, வாழ்வதும் கடினம் இல்லை. ஆனால் நம்மளை சுற்றி உள்ளவங்களை சமாளிக்கணும் பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப கடினம்னே சொல்லலாம். மனதை அடக்க நினச்சா அலையும், அதை அறிய நினைத்தால் அடங்கும். தவறு செய்வதும் மனம்தான், இனி தவறு செய்யக்கூடாது என்று தீர்மானிக்கிறதும் மனம்தான். இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டாலே ஒவ்வொருத்தங்களையும் ஒவ்வொருத்தங்களும் குறை சொல்ல மாட்டோம். அவங்கவுங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி எது கரெக்டோ எது தவறோ நம்மளுக்கு தெரியும். நம்ம மனசை அடக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக அந்த மனசு அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் ஏதாவது ஒன்று அறியணும்னு நினச்சா அங்கே வந்து அந்த மனசு அடங்கி போயிருக்கும். தவறு செய்தால் தவறு செய்வதும் மனம்தான், இனி தவறு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சி ஒரு தீர்மானத்தை கொண்டு வரதும் மனம்தான். நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும் நம்ம இஷ்டம், நம்ம மனம் இல்லாமல் நடக்காது. இங்கே நீதி என்பது பிறரிடம் ஒழுக்கமாக நடந்து கொள்வது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீதி. நேர்மை என்பது என்ன தெரியுமா? நமக்கு நாமே ஒழுக்கமாக நடந்து கொள்வது தான் நேர்மை. வாழ்க்கையில் உங்களை பிடித்த உறவு, உங்களை நல்லா நேசித்த உறவு, உங்ககிட்ட நிறைய நேரம் பேசின உறவு திடீர்னு உங்களை ஒதுக்கி வச்சு நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டு போகிறாங்களா, அவங்கக்கிட்ட இப்படி நடந்துருங்க. உங்களை ஒருத்தவங்க ஒதுக்குறாங்கன்னா நீங்கள் விலகியே இருங்க, அவங்கக்கிட்ட போய் கெஞ்சி நிற்காதீங்க. இந்த ஒதுக்குன உறவு நம்மளை தேடி வர வைக்கணும் அப்படின்னா அந்த ஒதுக்குன உறவு முன்ன நம்ம நல்லா வாழ்ந்து காணிக்கணும், அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காணிக்கணும். அப்படி நம்ம வாழும்போது நம்ம தகுதி தராதரம் உயரும். அப்போ அவங்க யோசிக்க தொடங்குவாங்க, நம்ம இவங்களை ஒதுக்கணுமே அப்படின்னு சொல்லி அவங்களே தேடி வருவாங்க. ஐயோ நம்மளை இவங்களை ஒதுக்கிட்டோமே, அது அவங்க தேடி வர அளவுக்கு நம்ம உயர்வு எப்படி இருக்கணும்? பெருசாக இருக்கணும், நல்லா எட்ட முடியாத அளவு உயர்வாக இருக்கணும். அப்பந்தான் அவங்க நம்மளை தேடி வருவாங்க. அந்த ஒதுக்கி வச்ச உறவு நம்மக்கிட்ட அன்பாக பேசும்போது நம்மக்கிட்ட என்ன இருந்து பணம் காசு வசதி இருந்திருக்கலாம் மேபி.
அது குறையும் போது சில உறவுகள் வந்து ஒதுக்கி வச்சுட்டு போவாங்க. இல்லைன்னா நம்மளை பற்றி தவறான கருத்துக்கள் யாராவது சொல்லியிருக்கலாம், இதனால ஒதுக்கி வச்சுட்டு போகலாம். அந்த ஒதுக்கி வச்ச உறவு எதுக்காக நம்மளை ஒதுக்கி வச்சாங்க, அந்த காரணத்தை நீங்கள் அறிஞ்சிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா திருப்பி தேடி வரும்போது அவங்கள ஏற்றுக்கணுமா ஏற்றுக்கண்டாமா அது வந்து உங்கள் சாய்ஸ். அப்போது ஒருத்தங்க பணம் காசு இல்லை அப்படின்னு ஒதுக்கி வச்சுட்டு போனாங்கன்னா, பணத்துக்காக தான் நம்மக்கிட்ட பேசியிருக்காங்கன்னா அப்படிப்பட்ட உறவு தேவையே கிடையாதுன்னே நான் சொல்லுவேன். ஒதுக்கி வச்ச உறவு ஒதுக்கி வச்சதாகவே இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் செய்யாத தவறு செய்தீங்கன்னு யாராவது சொல்லி தவறான கருத்துக்களை சொன்னாங்கன்னா நீங்கள் யோசிங்க, அவங்கள சேர்க்கணுமா சேர்க்கண்டாமான்னு. அது நீங்கள் யோசித்து ஒரு நல்ல முடிவு எடுங்க, அது கரெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.